அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 597வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ லெபனானில் ஹிஸ்புல்லா அணியை சார்ந்தவர்கள் சதர்ன் லெபனானில் எல்லா இடங்களிலும் தேர்தலில் ஜெயித்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் முறைக்கு அவங்க போனது தவறுங்கிற இதை எல்லோரும் சுட்டி காட்டுவது போல் நம்மளும் சுட்டி காட்டி கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு காலத்தில் ஹசன் நஸ்ருல்லா இந்த இயக்கத்தை தொடங்கியதனுடைய நோக்கமே இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து பாலஸ்தீனத்தை மீட்பது என்பதுதான். ஆனால் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு நெருக்கடி, நீங்கள் நல்ல ஏமாந்தீங்க, அரசாங்கத்திட்ட ஒரு ஒப்பந்தத்தை போட்டீங்க, அது டிசார்மமெண்ட், உங்கள்கிட்ட இருக்க ஆயுதங்கள்லாம் இன்னும் அரசாங்கத்து கையில் தான் இருக்கும்னு. ஆனால் அவர்கள் அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஒரு பிரிவினையை காட்டினார்கள். அது என்னவென்று சொன்னால், நீங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சதர்ன் லெபனானில், தெற்கு லெபனானில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா இடங்களிலேயும் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புள்ள இடங்களில் இஸ்ரேலில் உள்ள விட்டாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பிரைம் மினிஸ்டர் பிரசிடெண்ட்டு தேர்தலில் நமக்கு வேண்டிய ஆள் வருவோன்னு பார்த்ததும் தோற்று போச்சு. அவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் போட்டார், அந்த ஆள் உங்களுக்கு எதிரானவர். இப்போ ஹிஸ்புல்லா ஸ்தம்பித்து நின்றது. ஹிஸ்புல்லா இருந்தென்ன செத்தென்னங்கிற கணக்குக்கு வரும்போது இப்பொழுது சதன் லெபனானை அது பிடித்து கொண்டு அதே போராளிகளை திரும்பவும் உயிர் கொடுத்து அங்கே ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மீது தொடங்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலில் நேற்று பார்லிமெண்ட்டில் நடந்த விவாதத்தில் நீ லெபனானுக்கு போய் ஹிஸ்புல்லாவை பெரிய எக்ரிமெண்ட்டில் பெரிய எக்ரிமெண்ட்டுக்களை கொண்டு வந்த, நான் அந்த எக்ரிமெண்ட்டை அப்படியே இதாகி அப்படியே செயலில் வந்து லெபனானில் அவர்கள் கையில் இருக்கின்ற ஆயுதத்தை லெபனான் அரசாங்கம் பிடுங்கு வரைக்கும் காத்திருக்காம நீ அங்கே போய் திடீர் திடீர்னு தாக்குதல் நடத்தின. ஏன்னா உனக்கு நான் 8 ஃப்ரண்ட்ல தான் நடத்துகிறேன், 10 ஃப்ரண்ட்ல தான் நடத்துகிறேன், அதனால் என்ன இப்போ அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடாதீங்க, இப்போ இருக்கக்கூடிய கேஸுகளில் இருந்து எனக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க, நான் போகிற முடிச்சுட்டு வந்து கேஸை ஃபேஸ் பண்ணுறேன், இப்படியெல்லாம் சில ஃப்ராடுகளை நீ பண்ணினாய். இப்போ மீண்டும் நீ வடக்கு காசாவில் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறாய். இன்னும் அந்த நார்தன் இஸ்ரேலில் மக்கள் குடியமர போகவில்லை என்பதை நீ தெரிந்து கொள். இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு பதுங்கு குழியில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நார்தன் காசாக்கு, நார்தன் இஸ்ரேலுக்கு மக்கள் போக முடியலை. ஹூத்திஸ் வந்து நித்தம் தெல்லவியிலிருந்து எல்லா இடத்தையும் அடிச்சிட்டு இருக்கான். இத்தனை எல்லையும் நாங்கள் வெற்றி பெற்றுவோம் கிழிச்சிருவோம்னு எங்கள்கிட்ட அறிக்கை சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாயின்னு தான் நேற்று பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கிறான். அப்போ அந்த மொத்த சினாரியோவையும் நம்ம பார்க்கும்போது காசால நடக்கக்கூடிய நித்தமும் விழக்கூடிய பிணங்களின் எண்ணிக்கை மனதை உருக்குகிறது.
குழந்தைகள், நேற்று ஒரு குழந்தை, ஒரு 11 வயசான ஒரு ஜேர்னலிஸ்ட் யக்கீன் ஹம்மாதுங்கிற ஒரு சகோதரியை நேற்று பாயிண்ட் பிளாங்கிற நேற்று குண்டு போட்டதில் அந்த குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு. ஒரு டாக்டருடைய ஃபேமிலியில் உள்ள எல்லாரையும் அவர் குழந்தை நல மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்ற அந்த சகோதரி அவளுடைய குழந்தைகளை எல்லாம் அவளையே பிணங்களாக ரிசீவ் பண்ண வேண்டிய, மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் மிகப்பெரிய கொடூரங்கள். நம்ம கம்யூனிஸ்ட் ரஷ்யா ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்த நேரத்திலும், அதே போல 51 நாடுகள் ஒன்று சேர்ந்து கொண்டு ஆப்கானிஸ்தானில் மிகப்பெரிய கபலீகரங்களை நடத்தி அறிவிக்கப்பட்ட கணக்குப்படி 1,29,000 பேரை கொலை செய்த போதும், இப்பொழுதும் யமனில் அமெரிக்காவும் சவுதியுமா சேர்ந்து 7 வருஷம் நடத்தினால 8 லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்தார்கள் என்ற தகவலும், இதெல்லாம் நம்ம சகித்து கொள்ள முடியாத செயல்கள் தான். என்றாலும் இறுதியில் இவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றார்கள். 2 சூப்பர் பவரையும் ஆப்கானிஸ்தானில் அது 2 சூப்பர் பவரும் கபர்ஸ்தானை கட்டினாங்க. ஹூத்திஸ் வந்து அமெரிக்காவை அடித்து அழித்தாங்க. இப்போ காசா மட்டும்தான் பாக்கி. காசாவில் ஹூத்திஸும் இணைந்திருப்பதால் இன்ஷா அல்லாஹ் வெற்றி நிச்சயம். இணைந்திருங்கள். இது போன்ற அனாலிசிஸை உங்களுக்கு அப்பப்போ கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.